ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு புத்தம்புது வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ஏரியாலன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் அடுத்தால் இருக்கிற நமக்கு ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் எம்ஜே ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு மகப்பேறு மருத்துவமனை இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஹாஸ்பிட்டலு. இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறீங்க, இந்த வீடியோவில் அந்த வீட்டோட எலிவேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா சென்ட் கணக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணரை சென்ட். இந்த இடம் வந்து டோட்டலாக மூணரை சென்ட். பதினாறு அடி பாதை வசதியோட, இந்த வீட்டுக்கு முன்னாடி பதினாறு அடி பாதை வசதியோட வீடு வந்து டோட்டலாக ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஒர்க்கு, அதாவது ஃபினிஷிங் கண்டிஷனில் போயிட்டுருக்கு. அதாவது ஃப்ரண்ட் டோர் இவங்க பாலிஷ் பண்ணி அதை ஃபிட் பண்ணால் போதும். அந்த பாலிஷ் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. பார்க்குறீங்க, மொத்தம் டோட்டலாக நமக்கு இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூமு, த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தான் இந்த வீடு. சீலிங்லாம் ஃபால் சீலிங்லாம் கொடுத்துருக்காங்க. ஒர்க்கு வந்து கொஞ்சம், அதாவது ஒரு ஒன் வீக்கில் கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் ஆயிரும். அதோட வேலை தான் நடந்துகிட்ருக்கு. பார்க்குறீங்க, மூணு பெட்ரூமுக்குமே இவங்க அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வெஸ்டர்ன் க்ளோசெட் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, நல்ல ஒவ்வொரு ரூமுக்கு ஒவ்வொரு பாத்ரூமுக்குமே ஒவ்வொரு கலரில் உள்ள டைல்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்க்குறோம். கிச்சன் ஓரளவுக்கு நமக்கு அந்த வீடுக்கு ஸ்பேஸ் கணக்கு பண்ணி நல்ல நார்மலாக அழகாக கட்டியிருக்காங்க. இப்படி நமக்கு பேக் வாசல் கொடுத்துருக்காங்க, சேஃப்டி டோரும் கொடுத்துருக்காங்க. பின் சைடில் நமக்கு இந்த வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு புழங்குற மாதிரி உள்ள ஏரியாவும் விட்டு தான் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டல் மூணரை சென்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டே முக்கால் சென்டில் வீடு வர்றது மாதிரி கட்டியிருக்காங்க. பாக்கி உள்ள இடங்கள்லாம் சுற்றி இடம் விட்டு தான் இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூமு. அப்படியே மேலே வந்தீங்கன்னா மேலே ரெண்டு பெட்ரூமும், அதுக்கும் ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே தர ஓடில் இருந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு ஒயிட் வாஷ்லாம் அடித்து கிளியர் பண்ணியிருக்காங்க. கூலிங் டைல் அப்படின்னு சொல்லி தான் மேலெல்லாம் போட்டிருக்காங்க. எல்லா ரூம்ஸுக்குமே இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு தான் எல்லாமே. பார்க்குறீங்க, வீட்டோட பின்புறம் நல்லா ஒரு சோலைவனமாக தெரியுது. பக்கத்துலலாம் குடியிருப்புகள், ஏராளமான ஏராளமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆசாரிப்பள்ளம் பக்கத்தில், கோணம் பக்கத்தில், பார்வதிபுரம் பக்கத்துலலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது நமக்கு வந்து ஆசாரிப்பள்ளம் பக்கத்திலே அமைஞ்ச ஒரு புத்தம்புது வீடை தான் நம்ம இன்றைக்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க, ஹால் மேலே ஒரு சின்ன ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. பார்க்குறீங்க, நம்ம பக்கத்தில் இருக்க வீடுகள்லாம் தெரியுது. பெயிண்டிங் ஒர்க்கிலேருந்து எல்லாமே வந்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியாச்சு. சின்ன சின்ன டச்சப் வேலைகள் தான் நம்ம வீட்டில் இருக்குதுங்க. மேலே பார்க்குறீங்க, கூலிங் டைல் போட்டிருக்காங்க. ஆயிரம் லிட்டருக்கான வாட்டர் டேங்க் நமக்கு செட் பண்ணியிருக்காங்க வீட்டுக்கு மேலே. பக்கத்துலலாம் நிறைய வீடுகள் இருக்குங்க. அதனால் எந்த டென்ஷனும் வேண்டாம். ஏதோ ஒதுங்கின ஏரியா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதோட விலை இவங்க கேட்குறது பார்த்தீங்கன்னா டோட்டலாக எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நமக்கு இதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மூணரை சென்ட் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.